வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்கும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள். ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் பிற ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் மே 21 அன்று பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளன. இதனை ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பொரல் தெரிவித்துள்ளார். ஸ்லோவேனியா மற்றும் மோல்டாவுடன் ஸ்பெயின் மற்றும் அயர்லாந்து இஸ்ரேலுடன் பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதற்கான முதல் படிகளை எடுக்க ஒப்புக்கொண்டதாக ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்சஸ் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பேருந்து ஆற்றில் கவிழ்ந்து 7 பேர் பலி. ரஷ்ய நகரமான சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பேருந்து பாலத்திலிருந்து மொய்கா ஆற்றில் விழுந்ததில் 7 பயணிகள் உயிரிழந்துள்ளனர் மற்றும் பலர் காயமடைந்தனர் என்று அவசர கால அமைச்சகத்தின் உள்ளூர்துறை தெரிவித்துள்ளது. சுமார் 20 பயணிகளை ஏற்றி சென்ற பேருந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவ இடத்தில் நகரின் வரலாற்று மையத்தில் உள்ள பாலத்தின் அருகே பேருந்து கிட்டத்தட்ட முழுவதுமாக மூழ்கியுள்ளது. கார்கிவ் மீது குறிவைக்கும் ரஷ்யா, உக்ரைனுடன் இணைந்து தாக்குதலுக்கு தயாராகும் அமெரிக்கா. உக்ரைனின் முக்கியமான நகரமான கார்கிவை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருகிறது. தீவிரமான ரஷ்ய தாக்குதலுக்கு எதிராக தன்னை தற்காத்துக் கொள்ள உக்ரைனுக்கு பொருட்களை வழங்க அமெரிக்கா 24 மணி நேரமும் உழைத்து வருகிறது என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. வடகிழக்கில் உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் அருகே கவச தரை தாக்குதலில் 2 பேர் காயமடைந்தனர் மற்றும் 3 வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். 3 ஆண்டுகளில் வேகமாக வளர்ச்சி அடைந்த பிரித்தானிய பொருளாதாரம். பிரித்தானிய பொருளாதாரம் 2024 முதல் காலாண்டில் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளில் மிக அதிகமாக வளர்ச்சி அடைந்துள்ளது. கடந்த ஆண்டின் இரண்டாம் பாதியில் அது நுழைந்த ஆழமற்ற மந்த நிலையை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. மார்ச் வரையிலான 3 மாதங்களில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 0.6% அதிகரித்துள்ளதாக தேசிய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டின் நான்காம் காலாண்டில் இருந்து 1.5% உயர்ந்தது. இந்த நிலையில் பொருளாதாரம் ஒரு மூலையில் திரும்பியுள்ளது என்று கூறிய சுனக் தரவுகளை வரவேற்றுள்ளார். சுவிஸில் அதிகரித்து வரும் புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை. சுவிட்சர்லாந்துக்கு வரும் புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் புகலிட கோரிக்கையாளர்களுக்காக செய்யப்படும் செலவு கைமீறி போகாமல் இருப்பதற்காக நேற்று சுவிஸ் அமைச்சர்கள் சில திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளனர்.
பாரிஸில் வெப்பநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மழை மேகமூட்டத்துடன் காணப்பட்ட தலைநகர் இந்த வார இறுதியில் மிதமான வெப்பத்துடன் காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. 26 பாகை செல்சியஸ் வரை இன்று பாரிஸில் வெப்பம் நிலவும் எனவும் தெளிந்த வானம் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பிரான்சின் தென்மேற்கு பகுதிகளில் எல்லாம் அதிகபட்சமாக 30 பாகை செல்சியஸ் வரை வெப்பம் நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயினில் புலம்பெயர்ந்தோரின் கல்வி தகுதிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். ஸ்பெயின் நாட்டில் சுமார் 80% புலம்பெயர்ந்தோருக்கு எந்தவித தகுதியும் இல்லை என்று தரவுகள் காட்டுகின்றன. ஸ்பெயின் அதிக எண்ணிக்கையிலான புலம்பெயர்ந்த மக்கள் தொகை கொண்ட இரண்டாவது ஐரோப்பிய ஒன்றிய நாடாகும். இருந்தபோதிலும் நாட்டில் புலம்பெயர்ந்தவர்களில் சுமார் 23.1% பேர் மட்டுமே தகுதி உடையவர்களாகவும் பல்கலைக்கழக பட்டம் பெற்றவர்களாகவும் இருப்பதால் வெளிநாட்டு திறமையாளர்களை நாட்டினால் பயன்படுத்த முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் ஓய்வூதிய வயது குறித்து வெளியான முக்கிய தகவல். ஜெர்மனியில் ஓய்வூதியம் பெறும் வயது பற்றிய விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் வேலை செய்யும் ஒருவர் 45 வருடங்கள் ஓய்வூதியத்துக்காக தமது மாதாந்த பங்களிப்புகளை செலுத்தியிருந்தால் அவர் 63 வயதில் தமது ஓய்வூதிய பணத்தை பெற முடியும். இந்த நிலையில் இந்த ஓய்வூதிய தொகையானது 65 வயதிலும் ஓய்வூதியத்தை பெறுகிற தொகையை விட 14.4% குறைந்த தொகையை இவர் ஓய்வூதியமாக பெற முடியும். உலகின் மிகப்பெரிய கார்பன் பிடிப்பு ஆலை ஐஸ்லாந்தில். வளிமண்டலத்திலிருந்து கார்பன் டை ஆக்சைடை அகற்ற வடிவமைக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய வசதி ஐஸ்லாந்தில் செயல்பட தொடங்கியது. இந்த அதிநவீன தொழில்நுட்பம் காற்றில் ஈர்க்கிறது மற்றும் வேதியியல் ரீதியாக கார்பன் டை ஆக்சைடை பிரித்தெடுக்கிறது. இது பின்னர் நிலத்தடியில் சேமிக்கப்படலாம், கல்லாக மாற்றப்படலாம் அல்லது மீண்டும் பயன்படுத்தப்படலாம்.